அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃபோன் பண்ணி அடிக்குது ஹலோ காத்தவராயா நான் ஆறுமுகம் பேசுகிறேன் என்னப்பா என்ன விஷயம் ஏன் குரல்லாம் டல்லாக இருக்குது எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அதனால் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கேன் ஏப்பா வேறு யாரும் இல்லையா அட்மிட் ஆன நீயே சொல்லிக்கிட்டு இருக்க பையன் வெளியில் போயிருக்கான் அவனுக்கு தெரியாது

எல்லா இடத்துலையும் விசாரிச்சாச்சு அப்படி இப்படி ஆளே இல்லைன்றாங்க ஏங்க இது பரத் ஹாஸ்பிட்டல் தானே இல்லைங்க ஆஹா ஃபோனை போடுவோம் எப்பா நீ எந்த ஹாஸ்பிட்டல்ப்பா பா சொன்ன ஆஹா ஒரே ஒரு ஸ்பெல் மிஸ்டேக்கில் நம்மளை சுத்தம் விட்டுட்டானே ஐயா இவனுக்கு இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போகவே போகாது போல இருக்கு லைட்டையோ ஹாஸ்பத்திரிக்கு வந்தாச்சு அவரோட பையன் நிற்கிறான் வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஏமா அப்பாவுக்கு எப்படி இருக்கு அப்பா நல்லா இருக்காரு அப்பாடா ஆனால் உடம்பு தான் ரொம்ப சீரியஸாக இருக்கு ஏயா நீயும் உங்க அப்பனை மாதிரியே குழப்புற ஆமா அப்பா எங்க இருக்கார் ஆஸ்பத்திரியில தான் இருக்காரு ஆஸ்பத்திரியில் எங்கேயா இருக்காரு பெட்டில் இருக்காரு முடியலடா சாமி சரி வா வந்து காட்டு ஆஹா நம்ம சினேகிதம் எப்படி படுத்திருக்கான் பாரியா ம் ஏப்பா என்னப்பா ஆச்சு காத்தவராயா உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் ஏப்பா அதுக்கு இப்போ என்னப்பா அவசரம் உடம்பு நல்லா வட்டும் அதுக்கப்புறம் சொல்லு அறிவு கேட்டவனே நான் போய் சேர்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை சொல்லணும்னு தானே சொல்கிறேன் ம் போனதுக்கப்புறம் நான் எப்படி சொல்ல முடியும் ஓ கடைசி ஆசைன்னு சொல்லுவாங்களே அதுவா நான் வேறு என்னமோ நினச்சிட்டேன் சரி சொல்லுப்பா என்னை மன்னிச்சிடு காத்தவராயா சரத் ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறதுக்கு பதிலாக பரத் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி உன்னை ரொம்ப அழக்களிச்சிட்டேன் ஏப்பா இதுதான் உன்னோட கடைசி ஆசையா ஆ இது என்ன புதுசாக நடக்குது அந்த ஸ்பெல் மிஸ்டேக்கு உன் கூடவே பிறந்த ஒரு வியாதியா நீ தான் அப்பேயிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த ஸ்பெல் மிஸ்டேக்கு பண்ணி பண்ணி எல்லாரையும் நோகடிச்சிக்கிட்டுருக்கியப்பா சரி அது போகட்டும் முக்கியமான விஷயத்த சொல்லு எனக்கு அப்புறம் என் பையனை நீ தான் பார்த்துக்கணும் அவனுக்கு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்து இந்த சொசைட்டியில் அவனை ஒரு ஆள் ஆக்கணும் காத்தவராயா அவன் ஏதாவது தப்பு பண்ணால் நீ அவனை விரட்டிடக்கூடாது எனக்காக மன்னித்து அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ ஏற்படுத்தி கொடுக்கணும் உயிர் போகிற கடைசி நேரத்தில் மட்டும் யார் பக்கத்துலேயுமே போய் நிற்கக்கூடாது எதையாவது ஒன்று ஒப்படைச்சிட்டு போயிடுறாங்க சரி உயிர் நண்பனாச்சு எப்போ நீ கவலையே படாதப்பா உன் பையனை நல்ல ஒரு வேலையில சேர்த்து விட்டு அவனை நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு நான் கண்டிப்பாக கொண்டு வருவேன் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பழக்கம் மட்டும் உன் பையனுக்கு வந்துடக்கூடாது என் பையனை கைவிட மாட்டேன்னு என் கையில் சத்தியம் பண்ணி கொடுக்காத்தவராயா கையை காட்டுப்பா சத்தியம் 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 எப்பா உங்க அப்பாக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன் உங்கள் அப்பா பக்கத்தில் உக்காந்து என்ன சொல்கிறாருன்னு கேளு அப்பாவுக்கு பேச்சு போச்சு பேச்சு தானே போச்சு அதுக்கு ஏன் என் பீதியை கிளப்புற சாரி அங்கிள் மூச்சு போச்சுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக பேச்சு போச்சுன்னு சொல்லிட்டேன் ஆஹா அவங்க அப்பா செத்துவதுமே அந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பழக்கம் உடனே இவனுக்கு வந்துருச்சேயா